ஹலோ காய்ஸ், avarakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 100லேருந்து 150 கிராம் அளவுள்ள அவரைக்காய் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற நார் பகுதியெல்லாம் நீக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இந்த பொரியலில் ஆனியன் எதுவும் சேர்க்கலை. இந்த காய்கறி கூட நான் மசாலா மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போது நார் பகுதியெல்லாம் நீக்கியாச்சு. இதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பொரியலில் நீங்கள் ஆனியன் சேர்த்து தான் எப்போவும் செய்வீங்கன்னா ஆனியன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். காய் வேகிற டைம் மட்டும்தான் ஆகும். எல்லா அவரைக்காவும் இது போல் நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லா அவரைக்காவும் கட் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கிறேன். நான் மேக்ஸிமம் கருப்பு உளுந்து தான் சேர்ப்பேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுக்குங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுருந்த அவரைக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் தனி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து கிளறி விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சாச்சு. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது காய். அவ்வளவுதான், ஆரோக்கியமான முறையில் அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. நீங்களும் இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.